துர்நாற்றம் வீசிய பிளாஸ்டிக் டிரம், 6 துண்டாக வெட்டப்பட்ட பெண், பாஜக பிரமுகருக்கு நேர்ந்த சம்பவம், மோப்ப நாய் கொடுத்த தடயம், பெங்களூருவில் பயங்கரம். கர்நாடக மாநிலம் பெங்களூருக்கு அடுத்துள்ள சிக்பல்லாப்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் சுசிலம்மா. 70 வயதான இவர் கர்நாடக பாஜகவில் அங்கம் வகித்து வந்துள்ளார். இவருக்கு திருமணம் ஆகி 2 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். இதனிடையே சுசீலம்மாவின் மகன்களுக்கு திருமணமாகி அவரவர் தனித்தனியாக வசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இருந்தபோதிலும் சுசீலம்மா அவர்களுடன் வசிக்காமல் நிசர்கா அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் உள்ள வாடகை வீட்டில் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில் சுசீலம்மா பாஜக பிரமுகர் என்பதால் அடிக்கடி கட்சி நிகழ்ச்சிகளுக்கு வெளியூருக்கு சென்று விடுவது வழக்கம். மேலும் அப்படி சென்று விட்டால் 2-3 நாட்கள் கழித்துதான் வீட்டிற்கு திரும்புவார். இதனிடையே மற்ற நேரங்களில் சுசீலம்மா தன்னுடைய சொத்துக்களை விற்பனை செய்வது, அடமானம் வைப்பது என வாழ்க்கையை நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 23ஆம் தேதியன்று கட்சி பணிகளுக்காக வெளியே சென்ற சுசீலம்மா 2 நாட்களுக்கு மேல் ஆகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அவரது மகள்கள் சுசீலம்மா குறித்து அக்கம் பக்கத்தில் விசாரித்துள்ளனர். ஆனால் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதனிடையில் நிசர்கா குடியிருப்பு பகுதிக்கு அருகில் உள்ள காலி நிலத்தில் அந்த பகுதி மக்கள் குப்பைகளை கொட்டி வந்துள்ளனர். அப்போது அந்த பகுதியில் கிடந்த பிளாஸ்டிக் ட்ரம்மில் கடந்த 2 நாட்களாக பயங்கர துர்நாற்றம் வீசியுள்ளது. இதையடுத்து சந்தேகத்தின் பேரில் அந்த பிளாஸ்டிக் ட்ரம்மை திறந்து பார்த்தபோது அதில் 6 துண்டுகளாக வெட்டப்பட்ட ஒரு பெண்ணின் சடலம் இருந்துள்ளது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் அங்கிருந்து அலறி அடித்துக் கொண்டு ஓடியுள்ளனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த கிருஷ்ணராயபுரம் போலீசார் அந்த சடலத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டதில் ட்ரம்மில் இருந்த சடலம் சுமார் 65 முதல் 70 வயதுடைய மூதாட்டியின் உடல் என்பதும் 6 துண்டுகளாக வெட்டப்பட்டு ட்ரம்மில் போட்டு சென்றுள்ளனர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அந்த உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அங்குள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதே வேளையில் போலீஸ் விசாரணையில் நிசர்கா அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் வாடகைக்கு வசித்து வந்த மூதாட்டி ஒருவரை காணவில்லை என தெரிய வந்தது. இறுதியில் அந்த பிளாஸ்டிக் ட்ரம்மில் இருந்த சடலம் சுசீலம்மா தான் என்பது தெரிய வந்தது. இதை அறிந்தவுடன் அவரது குடும்பம் கண்ணீர் விட்டு கதறி துடித்தனர். இந்த நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் மோப்பநாயை வரவழைத்து தேடியுள்ளனர். மோப்பநாய் சடலம் கிடந்த இடத்தில் இருந்து சுமார் 50 மீட்டர் தொலைவில் உள்ள தினேஷ் என்பவரின் வீட்டிற்கு சென்றுள்ளது.
மேலும் அந்த வீட்டிலும் இரத்தக்கரை படிந்த தடயங்கள் இருந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீசார் நடத்திய விசாரணையில் சுசீலம்மாவை தான் தான் கொலை செய்தேன் என்பதை தினேஷ் ஒப்புக்கொண்டார். சம்பவத்தன்று சுசீலம்மா வீட்டிற்கு சென்ற தினேஷ் அவரை தாக்கி கொலை செய்துவிட்டு உடலை 6 துண்டுகளாக வெட்டி ஆற்றில் வீச திட்டமிட்டுள்ளார். ஆனால் அந்த இடத்தில் ஆள் நடமாட்டம் அதிகமாக இருந்துள்ளது. வெகுநேரம் வீட்டிற்குள் இருந்தால் மாட்டிக்கொள்வோம் என நினைத்த தினேஷ் உடலை வீட்டின் அருகே இருந்த பிளாஸ்டிக் ட்ரம்மில் மறைத்து வைத்துவிட்டு தப்பி சென்றது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கொலையாளி தினேஷிற்கு ஏற்கனவே கடன் தொல்லை இருந்த நிலையில் அவர் சுசீலம்மாவை பணத்திற்காக கொலை செய்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து துப்பு துலக்கி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.